இந்த வீட்டை எந்த அளவுக்கு நம்ம சுத்தமாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு வீட்டில் இருக்கிறதுக்கு நம்ம நிம்மதியாக இருக்கும். படுத்து தூங்கினாலும் நல்லா தூக்கம் வரும். அதே மாதிரி தாங்க இந்த பாத்ரூமும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடு மாதிரி தான் பாத்ரூமும். எப்பயுமே சுத்தமாக நீட்டாக இருக்கணும்னு தோணும். பாத்ரூம் எப்பயுமே நல்லா பளிச்சுன்னு நீட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பார்த்து பார்த்து கலர் செலெக்ஷன் பண்ணி நான் பாத்ரூம் டைல்ஸ் ஒட்டினேன். நான் என்ன தான் டெய்லியும் பார்த்து பார்த்து நம்ம க்ளீன் பண்ணால் கூட அந்த உப்பு தண்ணியிலேருந்து வர கரை வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கமாக அங்கங்கே திட்டு திட்டா வந்து படிய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்காக தான் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து இந்த இது வாங்கியிருந்தேன். இதோட பேர் வந்து ரூஃபுன்னு நினைக்கிறேன், இல்லை ரோஃப் எதுன்னு தெரியல. ஆர்ஓ எஃப்எஃப்னு வருது ஃபெல்லிங். அநேகமாக ரோஃப்னு தான் நினைக்கிறேன். ஆனால் ஆர்டர் பண்ணி வந்ததெல்லாம் வந்துருச்சு. இதில் வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்காக நான் ஒரு ஒரு ஸ்ப்ரே வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டிலில் வச்சு செட் பண்ணவே முடியல, லூஸாக தான் இருந்துச்சு. சரி இருந்தாலும் போ அப்படின்னு சொல்லிட்டு அது மேலே வச்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வந்து ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து கையில் எதுவும் க்ளவுஸ் இந்த மாதிரி எதுவும் போடல. நீங்கள் ஏதாவது யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கையில் வந்து க்ளவுஸ் போட்டுக்கோங்க. பாத்ரூமை விட பாத்ரூமுக்கு முன்னாடி இந்த படி இருக்குதுல்ல, அந்த ஒரு திட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா உப்பு அதிகமாக பூத்து போச்சுங்க. டெய்லி நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணி விட்டால் கூடமே அந்த அளவுக்கு க்ளீனாக இருக்கிற மாதிரி தெரியல. ஒரு சில பேர் டெய்லியும் க்ளீன் பண்ணால் அந்த அளவுக்கு வரவே வராதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் கண்டிப்பாக நானும் டெய்லியும் க்ளீன் பண்ணி பார்த்துட்டேன். நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்ப உப்பு தனியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வரதான் செய்யும். நிறைய வீடியோலாம் செக் பண்ணி பார்த்துட்டு தான் வாங்கினேன். எனக்கு பிடிச்சிருந்துச்சு. சரி நம்ம யூஸ் பண்ணி பார்த்தா தானே தெரியும்னு சொல்லிட்டு வாங்கி யூஸ் பண்ணி பார்க்குறேன். உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக அழுக்கு வந்து ரிமூவ் ஆகுதுங்க. உப்பு கரை மட்டும் இல்லை, கரை காரை அப்படின்னு சொல்லுவோம்ல, அழுக்கு எல்லாமே சேர்ந்து போகுது. என்ன மாதிரி நிறைய இல்லத்தரசிங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாத்ரூமை நீட்டாக வச்சுக்கிறதே பெரிய ஒரு போராட்டமாக இருக்கும். ஸ்ப்ரே பண்ணி ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம தேய்ச்சிட்டு கழுவிட்டு பார்த்தா உண்மையாலுமே நம்ம புது டைல்ஸ் எப்படி போட்டோமோ அதே மாதிரி இருக்குதுங்க. சத்தியமாக சொல்கிறேன், இதுவரையும் எவ்வளவோ ஆன்லைனில் வாங்கியிருக்கேன். ஆனால் இந்த ப்ராடக்ட் மாதிரி எனக்கு வேறு எந்த ப்ராடக்ட்டுமே பிடிக்கல. அந்த அளவுக்கு எனக்கு பிடிச்சி போச்சு.